अन्य निगमों के नेतृत्व में अन्य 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 नेत� శ్రీ గోప్రూల్ <laughs> कैमरा कैमरा लो सर पता पता वाह कौन जो पिनारीवामा फोटोग्राफर लो तंबी सेलले सेलले पिनारीवामा हो गया सर डिग्री इन इंग्लिश लिटरेचर एट कोयना कॉलेज चेन्नई क्रिएट टू ईस्ट डायरेक्टर डेब्यू इंडियन फिलीम डेरेक्टर टू कॉन्सूव दी चांस

बीटेक सीएसए ए एंड एमएल श्री लक्ष्मी बीटेक आईटी क्लाउड एंड मोबाइल बेस्ड एप्लीकेशन डेवलपमेंट विनायक तिवारी बीटेक नावल आर्किटेक्चर एंड ऑफशोर इंजीनियरिंग प्रवीण बीटेक पेट्रोलियम इंजीनियरिंग तेजस्विनी बीटेक बायोटेक्नोलॉजी शर्म हीरा बी बायोमेडिकल इंजीनियरिंग

இன்னைக்கு டிகிரி வழங்கியிருக்காரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் எப்போவுமே வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் வருஷம் வருஷம் ஹான்ரரி காசாக டாக்டரேட்டு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு சினிமாவில் இருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஸோ இந்த தடவை வந்து அவர் மிஸ்டர் கோபாலன் கோகுலம் வந்து எயிட்டி ஒன் இயர்ஸ் ஆகுது அவர் நிறைய சாதனைகள் படுத்திருக்காரு அவருக்கு எங்கள் போர்டு ரெக்கமெண்ட் பண்ணி இன்னைக்கு அவருக்கு ஹான்ரரி கொடுத்துருக்கோம் அதே போல் வெற்றிமாறன் சார் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வெட்டனன் டேரக்டர் அவருக்கு இந்த வருஷம் எங்கள் போர்டு செலக்ட் பண்ணி இந்த ஹானரரி காசாக இந்த வருஷம் அவருக்கு கொடுத்துருக்கோம் ப்ளஸ் கிரிக்கெட்டர் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு இந்த மூணு பேருக்கும் கொடுத்துருக்கோம் அதில் ரொம்ப பல்கலைக்கழகம் மகிழ்ச்சி அடையும் திரைத்துறையில் நீங்கள் டாக்டர் இருந்தாலும் டாக்டர்ன்ற ஒரு அண்டர் டாக்டர் கவுன் கவுன் ஒரு சந்தோஷம் அவ்வளோதான சொல்லலை இது வேல்ஸ் யுனிவர்சிட்டிக்கும் ஐஸ் நன்றி சார் இது வந்து டாக்டர்

நீங்க அவங்களோட அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும் நான் பண்றேன் சீக்கிரமா பண்றேன் அப்புறம் வந்து சூர்யா படம் இந்து படம் எது முன்னாடி வரும் உங்களுக்கு அது ஒரு பத்து நாள்ல சொல்லு அப்புறம் உங்களுக்கு சார் ஏன்னா நம்ம நீங்க பாத்தீங்கன்னா டாக்டரேட் பட்டம் வந்து

அதெல்லாம் வந்து அப்பலாம் வந்து இப்ப புரியுறாரு திருப்பி எப்ப வேணாலும் ஆரம்பிப்பாரு இல்ல என்னோட கன்வீனியன்ஸ்க்காக நிறைய வொர்க் லோட் இருக்கு வேற வேற மாதிரியான பிரஷர்ஸ் இருக்குறதால நான் பண்ண மாட்டேன் எந்த கோல் இல்ல சோ அதனால போறேன் நன்றி வணக்கம்